என் அன்பு குழந்தையே, இன்று என் மீது கோபமும் வருத்தமும் கொண்டுள்ளாய். நீ நினைத்த ஒரு நிகழ்வு நடக்காமல் போய்விட்டது. அதற்கான காரணத்தை அறியாமல் இந்த அப்பாவின் மீது உன் வருத்தத்தை காண்பிக்கின்றாய். நீ நினைத்த அந்த நிகழ்வு இன்று இப்பொழுது இந்த சூழ்நிலையில் நடக்காமல் போனதற்கு காரணம் அதைவிட ஒரு நல்ல சூழ்நிலையில் நல்லதொரு நிகழ்வாக அது நிச்சயம் நிகழும். இன்றே நிகழ்ந்திருந்தால் நான் சிறிதேனும் சந்தோஷப்பட்டிருப்பேனே அப்பா என்கின்றாய். ஆனால் என் குழந்தையே, அது இன்று நிகழ்வதை விட சரியான கால நேரத்தில் நிகழும் போது நீ எதிர்பார்த்ததை விட பத்து மடங்கு சந்தோஷத்தை அது நிச்சயம் தரும். புரிந்து கொள், நம் வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாகவும் இருப்பதில்லை, எல்லாவும் தோல்வியாகவும் இருப்பதில்லை. வெற்றிகள் நிலைத்து இருப்பதில்லை. அதே போல்தான் தோல்விகளும் அப்படியே நிலைத்து இருந்திடப் போவதில்லை. வெற்றி என்றும் சந்தோஷத்தை தரும். ஆனால் அந்த சந்தோஷம் வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரிதான் தோல்விகள் கஷ்டத்தை தான் தரும். ஆனால் அந்த கஷ்டமும் நிரந்தரமாக வாழ்வில் நிகழ்ந்து விடுவதில்லை. வெற்றியில் ஆணவத்தை காட்டாதே என்று நான் கூறுவதைப் போல்தான் தோல்வியில் விரக்தியை காட்டாதே. ஏனென்றால் இரண்டுமே வாழ்க்கை அல்ல. இன்று வெற்றி பெறுபவர்கள் தோல்வியையும் காண்பர். இன்று தோற்ற நீ வெற்றியை கூடிய விரைவில் பெறலாம். அதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொள்கிறாய் என்பதில்தான் உண்மையான வாழ்க்கை இருக்கிறது. ஒரு நிதர்சனத்தை புரிந்து கொள். இப்பொழுது நீ கேட்பது நடந்து விட்டால் அது உனக்கு தற்காலிகமான சந்தோஷத்தை மட்டுமே தரும். உனக்கு பிடித்தது உனக்கு கிடைக்கும் பொழுது ஒரு விதமான ஆனந்தம் வரும். ஆனால் யோசித்து பார், அந்த ஆனந்தம் உனக்கு நிரந்தரமாக வாழ்நாள் முழுவதும் இருப்பதில். அடுத்த பொருளை தேடி நீ சென்று கொண்டே இருப்பாய். அது உனக்கு கிடைக்காத பொழுது மீண்டும் வருத்தத்தில் தள்ளப்படுவாய். அதே போல இதே நிலைமை இன்னொரு பொருளை பற்றி வந்து போகும். உலக விஷயங்கள் எதை எடுத்து கொண்டாலும் இந்த மாதிரியான ஆனந்தம் தேடல் என்ற சுழற்சியில் சென்று கொண்டிருக்கும். இதைத்தான் நாம் நம் வாழ்க்கையின் அனுபவங்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். எதிலும் திருப்தி இல்லை, ஆனாலும் எதையும் விடவும் மனதில்லை. இவ்வாறு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள்தான் உன்னில் பலர். உலக விஷயங்களில் பற்று என்பதில் அனைத்தின் தொடக்கம் என்பதை உணர்ந்து அவர்களின் மீது பற்று வைக்காமல் வாழ்வதே ஆன்மீக பேச்சின் முதல் நிலை. பற்றுகள் எல்லாம் போன பின் தெரிய வரும் உண்மை ஒன்றினால்தான் ஒருவனுக்கு நிரந்தர ஆனந்தம் உண்டாகும். அதை உனக்கு தரவே இத்தனை சோதனைகளும் இத்தனை பிரச்சனைகளிலும் நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். ஆம் குழந்தையே, உனக்கு நான் நிரந்தரமான சந்தோஷத்தை பரிசாக அளிக்க விரும்புகின்றேன். அதனால்தான் இந்த நீ கேட்பது அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கான கால நேரங்களை நான் குறித்து கொண்டிருக்கின்றேன். அதற்கான சூழ்நிலைகளை நான் உருவாக்கி கொண்டும் இருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்பதை கேள். எது நடக்க வேண்டும் என்பதை என்னிடம் தாராளமாக கேள். ஆனால் அது எப்போது நடக்க வேண்டும் என்பதை செய்யும் உரிமையை என்னிடம் ஒப்படைத்து விடு. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டாலும் நல்ல கால நேரங்களில் நடத்தி கொடுப்பதும் நான் தானே. நான் உனக்கு சத்திய வாக்காக நல்லதொரு நிகழ்வு நிச்சயம் நடக்கும் என்று சொல்லியிருக்கின்றேன். ஆனால் எப்பொழுது நடக்கும் என்பதில் மட்டும் சற்று பொறுமை காத்துக்கொள். அடுத்தவர்களை பற்றி அதிகம் கவலை கொள்ளாதே. அவர்கள் உன் வாழ்வை வாழ்ந்து பார்க்க போவதில்லை. வெறும் ஏறல் ஏளன பேச்சுக்களில் மட்டும் அவர்கள் உன்னை நோக்கி வீசிவிட முடியும். உன் மனதை நோகடிப்பவர்களுக்கு உன் வாழ்க்கையில் ஏன் இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கின்றாய்? அவர்களின் வார்த்தைகளுக்கு பின் ஏன் ஓடிக்கொண்டிருக்கின்றாய்? யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், கவலைப்படாதே. அவை அனைத்தையும் காதில் மட்டும் கேட்டுக்கொள். ஆனால் எந்த காரணம் கொண்டும் நம் வாழ்க்கையில் தோற்றுவிட்டேன், அதனால்தான் எல்லோரும் என்னை வசப்பாடுகிறார்கள் என்று மனதில் நினைத்து கொள்ளாதே. இந்த உலகில் நிலையானது என்று எதுவும் இல்லை. அது மனிதர்களின் செயல்பாடுகளுக்கும் பொருந்தும். எனவே உன்னுடைய லட்சிய பாதையில் இருந்து நீ தடம் புரளாதே. நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானத்தோடும் யோசித்து செயல்படு. வாழ்க்கையையும் எதிர்காலத்தையும் நினைத்து பயந்து கொண்டிருப்பதை இப்போதே நிறுத்திவிடு.
பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எதற்காகவும் பயப்படாதே என் குழந்தையே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் கடமைகளை செய்து கொண்டு வா. நிச்சயமாக இந்த நிலை மாறி வாழ்வில் நீ ஒரு பெரும் வெற்றியை பெறப்போகின்றாய். என் மேல் முழுமையாக நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை என்பதை நீ அறிந்திருக்கின்றாய் அல்லவா? என்னை சுற்றி வரும் எதிர்மறையான எண்ணங்களை கொண்ட நபர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்களா என்று கேட்டால் இல்லை குழந்தையே. உன் மீது அக்கறை கொண்டு உனக்காக, உன் நலனுக்காக உண்மையாக பரிதவிக்கும் ஒரு சிலர்கள் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவர்களின் பேச்சை நீ கேட்காமல் தள்ளிவிட்டால் அவர்களும் உன்னை விட்டு விலகி போவார்கள் அல்லவா? ஒன்றை புரிந்து கொள். உன்னை இங்கே ராஜாவாக்கி மந்திரிகளாக இவர்களை உருவாக்கி இவர்களை உருவாக்கியிருக்கின்றேன். ஆகவே இவர்களது ஆலோசனைகளுக்கு செவி கொடு. இது சரியான ஆலோசனையா தவறானதா என்பதை தெரிந்து கொள்ள முடியாமல் பொழுது என்னை நோக்கி கூப்பிடு. அப்பா என்று ஒரு முறை கூப்பிட்டால் அடுத்த நொடி உன் முன்னால் எந்த ரூபத்திலும் நான் இருப்பேன் என்று உனக்கு நான் வார்த்த வாக்களித்திருக்கின்றேன் அல்லவா? எப்பொழுதும் உன்னை சுற்றித்தான் இருக்கின்றேன். எப்பொழுது நீ அப்பா என்று விழித்தாலும் உன் பக்கத்தில் நான் வந்து நின்று கொண்டு தான் இருக்கின்றேன். உன் மனதில் இருந்தபடி சரியான பாதையை நான் உனக்கு கூறுவேன். அதை பின்பற்றி உன் வாழ்க்கையை நடத்தி வந்தால் வெற்றி மேல் வெற்றி நிச்சயம் பெறுவாய். இந்த வெற்றி உனக்கு நன்மையானதாகவும் உனது தலையை அளந்திருக்கின்ற ராஜ மகுடமாகவும் இருக்கும். நீ நிச்சயமாக பிறரால் போற்றப்படுவாய். உனது வருத்தம் கஷ்டம் அனைத்தும் பிறரது பாராட்டுக்கும் உனது மேன்மைக்கும் காரணங்களாக அமைந்துவிடும். ஆலோசனைகளை கேட்காத இதயம் குருடானது. அவர்களை திருத்த மகாதேவன் வந்தாலும் முடியாது. எனவே நல்லவர்களது உன்னுடைய நலம் விரும்பிகளின் கருத்துக்களை காது கொடுத்து கேள். அவர்களது ஆலோசனையை நிச்சயமாக யோசித்து பார். இறுதியான முடிவு உனது முடிவாகவே இருக்கட்டும். ஆனால் கருத்துக்களை வாங்கிக் கொள்ள தயங்காதே. உன் குறிக்கோளில் நீ உறுதியாக இரு. அதனை பலவீனமாக்க உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன் எண்ணம் செயலில் உறுதியாக இரு. எதை செய்தாலும் தன்னம்பிக்கையோடு துவங்கு. உற்ற துணையாக இந்த அப்பா உனக்காக இருக்கின்றேன். உனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரங்களை விரைவில் அகற்றி உனக்குள் இருக்கும் கெட்ட சிந்தனைகளை நான் ஒழிக்கப் போகின்றேன். காத்திரு. நீ எனது பிள்ளை. உன்னை கண்டிக்க புத்தி புகுட்ட எனக்கு உரிமை இருக்கின்றது. அதை போன்று நீ கேட்ட எதையும் நான் செய்து கொடுக்க தயாராக இருக்கின்றேன். எனவே கவலைப்படாமல் இரு. நீ மாறப் போகின்றாய். உன் வாழ்க்கை நீ நினைத்ததை போன்றும் மாறப்போகின்றது. புத்தம்புது வாழ்க்கையை அனுபவிக்க போகின்றாய். எனவே தைரியமாக இரு. நீ எண்ணி ஏங்கி காத்திருக்கும் அந்த நல்லதொரு நிகழ்வு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதற்கான கால நேரம் வரும் வரை பொறுமையாக மட்டும் காத்திரு. உனது நம்பிக்கையும் பொறுமையும் ஒருபோதும் உன்னை காயப்படுத்தாது. காத்திரு என் செல்லமே, உன் கனவுகள் எல்லாம் நிச்சயம் பலிக்கும். உன் அப்பா இருக்க ஏன் பயம்? என்றும் உனக்கு துணை இருப்பேன். நல்லதே நடக்கும்.